மருமகனே வாங்க வாங்க மருமகனே, வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே, வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே. பஸ்ல வந்தீங்களா இல்ல நீங்க ரயிலில வந்தீங்களா? பஸ்ல வந்தீங்களா இல்ல நீங்க ரயிலில வந்தீங்களா?
நாராயணா என்னும் வாராயணம், நாராயணா என்னும் வாராயணம், நாராயணா என்னும் வாராயணம், நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம். நாராயணா என்னும் வாராயணம், நாராயணா என்னும் வாராயணம்.
நாரதா.
யார் பாது? என் மருமகனை கூப்பிட்டேன்.
என்னடா ஊச ஒரே வருது? என்னடா
டேய் யாரா நீனு? இப்ப என்ன கேட்ட? யாரா தான் கேட்ட? ஏன் சிரிக்க சிரிக்க?
இந்த போயிட்டு வந்துடுறேன். என்ன கேட்டியா? கடைக்கு போறேன்.
ஆள் ஒரு சந்தேகமா இருக்க, ஆள் ஒரு தினுசா இருக்கா? யாரும் நல்லா விசாரி.
நீயும் மறந்துட்டியா?
ஆள் ஒரு தினுசா இருக்கேன், புள்ள பிடிக்கிற மாதிரி இருக்கேன் ஆளு. நம்ம கட்சியில சிந்த எந்த மட்டும் போயிருவான். யாரு நல்லா நல்லா விசாரி. யார் அவன்?
யாரா நீனு? எந்த ஊர்ல இருந்து வர்ற? 6 மாதம் கேப் பண்ண உடனே மறந்துட்டியா டைலாக்க?
மாமா நல்லா இருக்கல?
என்ன நல்லா இருக்கு.
ஏடா லூசு கீச பிடிச்சு கொண்டாட்டமாடா நம்ம.
என்னடா இவ்வளவு நேரம்?
எந்த ஊர்ல இருந்துடா நீ வர்ற?
I am coming from foreign return.
என்னடா அவனை பார்த்து
ஃபாரின் ரிட்டனா கம்ப ரெடியா வச்சுக்க. கட்ட வெள்ளல
ஃபாரின் எந்த கண்ட்ரில இருந்துடா வர்ற? எந்த கண்ட்ரில இருந்து வர்ற?
தெரியாதா?
எனக்கு தெரியாது.
Hungary, Hungary.
ஹங்கேரியா? Hungary
Hungary இருக்கட்டும், இது ஒரு விதமா காட்டி கொடுக்குது. அப்படி ஒண்ணும் தெரியலையே, இது சரியில்லை. இது
This is a state of the fight of என்ன சொல்றது?
ஏதோ
ஏய் இவன் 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 எங்கிட்ட லோக்கல்ல உள்ள வந்தேன், ஊரை ஏமாத்துறக்கா வந்திருக்கேன்.
ஏ மாமா, I am coming from foreign return.
நல்லா கேளு. மரியாதை உனக்கு அவ்வளவு.
எப்பா என்னப்பா
அவன் என்னமா பொய் புறாடு பேசிட்டு பாரி.
ஒய் பிராடு என்னப்பா பேசுறாப்ல? என் மருமையா?
ஆண்டிப்பட்டியில இருந்து வந்த மாதிரி இருக்கவன் அமெரிக்கால இருந்து வந்தேன்னு சொல்லி பேசுறேன்.
என் மருமகனை இப்ப நான் கூப்பிட்டேனாலேயா? என் மருமகன் தெரியாம நீங்க அடுக்கல அடிக்க போறீங்க.
அவன் மொழியும் சரியில்லை, மூஞ்சியும் சரியில்லை.
மூஞ்சியும் சரியில்லை.
அவன் மொழியிலும் சரியில்லை, மூஞ்சி.
யார் தெரியுதா அது எங்க?
யார் அது?
மாமி.
என்ன மருமகனே, அத்தைய போய் பொசுக்குன்னு இப்படி கட்டி பிடிக்க வரீங்களே?
இல்ல ரொம்ப நாள் கழிச்சு வர்றல,
ஆளு வேற வந்திருக்கிறாங்க, பார்த்து கட்டி பிடிங்க.
நல்லா இருக்கல? போ மாமா. நான் மாமிக்கு எங்களுக்கும் என்ன நீங்க என்ன இடையில வர்றியா?
என்னது
போங்க.
அமெரிக்கால இருந்து வந்தேன், ஆண்டிப்பட்டில இருந்து வந்தேன்னு சொல்லு. என்ன அமெரிக்கா அமெரிக்கான்னு சொன்னா
சரி சரி. இல்ல ஹங்கேரி,
ஏய்
என் மருமகன்பா, என்னப்பா அது?
அருமையான கண்டிச்சு வச்சுக்கோங்க.
உண்மையான ஊர் என்னன்னு கேட்டா அவன்கிட்ட. என்ன சார் கரெக்டா சொல்றான், சொல்றா, சரியா சொல்றா,
ஹங்கேரி.
சொல்றா.
டேய் நான் ஹங்கேரி.
எங்கடா அங்கேரி அங்கேரி?
தள்ளி உண்மையை சொல்றேன்.
உண்மையா சொல்றா.
இப்போ வருமாருங்க, இப்போ வருமாருங்க, சொல்றா, உண்மையை சொல்றா.
பொரி அரிசி விற்கிற மாதிரி இருந்துட்டு கங்கேரில இருந்து வர்றான்.
நீ அந்த பக்கம் வாடா, கையை வச்சுட்டு சொல்றா. எந்த ஒரு சொல்றா, டக்குன்னு சொல்றா, நேரமாகுது. புறா கழுத்து.
அங்கே
ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய், புரடி அடித்தாடுறா.
இல்ல மாமா, நான் குறுமுடாங்குடி.
குறும்பனா குடியா
இவன் விட்டு இதை பார்த்தாவே கண்டுபிடிச்சிருவேன் நான்.
எப்பா எப்பா போங்கப்பா. என்னப்பா என் மருமகன் அப்படி நீங்க அப்படி இது பண்றீங்க?
போடா போடா போடா. உங்களை இல்லண்ணே, போங்கண்ணே.
உழந்துறேன் முழந்து.
சரி சரி சரி, போடா போடா. என்னடா உன்னை ரொம்ப பண்றேனே. ஏய் வந்தேன்னு வச்சுக்க, ஓ அவ்வளவுதான்டா உனக்கு, அவ்வளவுதான்டா. ஏய் அண்ணே உங்களை சொல்லுவேனா, நீங்க போங்க.
யாரடா சொல்றாங்க?
முகரைய பாரு, முகரைய. ஏய் உன்னை அடிச்சுட்டா அண்ணே. உங்க ஏய் ஏன்டா முயல் பிடிக்கிற மாதிரி ஏன்டா மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு போங்கடா.
மருமகனே கோவப்படாதீங்க, வாங்க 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 வாங்க, கோவப்படாதீங்க, வாங்க வாங்க.
பயந்துட்டாங்க. நம்மள பார்த்தா அவங்களுக்கு அப்படியே தெரிக்க.
என்ன
நீ அவங்களாடா? சரி அவரா குச்சி குச்சி வேற ரத்த தண்டியா வச்சிருக்கேன்.
என்னது?
குச்சி பேடு போட்டு அடிப்பான் போல இருக்கு.
ஆமா ஆமா, அது இருந்தா வாசி தெரியும்.
பிளேடு போட்டு. சரி சரி போ போ போ. உங்களை இல்லை, நல்லா இருக்கலா?
நல்லா இருக்கேன்.
வந்தோடனே இழப்பு வர வச்சுட்டாங்களா? எடுவிட்ட போயிருக்கேன்.
ஆமா ஆமா.
மாமி நல்லா இருக்கலா? ஆகா பெருத்துட்டீல.
என்னது?
6 மாசம் கேப்பல தின்னுட்டு தின்னுட்டு படுத்திருக்கே போல. களை வெட்டா களை வெட்டா இல்ல கம்மாக்கரம் பண்ணலவா?
அதெல்லாம் இப்ப சொல்ல வேணாம்.
சரி, நான் என்ன வேலைக்கு போனேன்னு கேளுங்க.
என்ன வேலை?
வெங்காயம் விற்கிற வேலைக்கு போனேன்.
வெங்காயம் விற்கிறதுக்கா?
அருமையான வேலை சொல்லிட்டியா? வெங்காயம் விற்பேன், மீன் விற்பேன், எல்லாம் விற்பேன். ஒரு ஏரியாவுக்கு போனேன் வெங்காயம் விற்கிறதுக்கு.
சரிங்க. சரி.
சரியான ஓட்டம்.
சரியான ஓட்டமா?
வெங்காயம் அள்ளிக்கிட்டு போயிருச்சு.
நல்லா அள்ளிக்கிட்டு போயிருச்சு. ம்.
அந்த இடத்துல பாத்தீங்கன்னா வெள்ளை பூண்டு கேட்கறாங்க.
சரி.
நான் என்கிட்ட வெள்ளை பூண்டு கொண்டு வரல. எனக்கு தெரிஞ்சவன் ஒருத்தன் இருந்தேன்.
சரி.
மாப்பிள்ள மாப்பிள்ள நான் வெங்காயம் கொண்டு போனேன், நல்லா ஓடுனுச்சு, வெள்ளை பூண்டு கேட்கறாங்க, நீ கொண்டு வாடா அப்படின்னா.
ம்.
எனக்கு வியாபாரம் பார்க்க தெரியாதுடா அப்படின்னா.
சரி. சரி.
என்னடா பெரிய ஆரிய வித்த, நல்ல பூண்டு, நாட்டு பூண்டு, மலம் பூண்டு, பூண்டு அள்ளி பாருங்க பொலவலான்னு கொட்டுன்னு சொல்ல சொன்னேன்.
ம். சரி.
அப்படிதான் சொல்ல சொன்னேன்.
அவரை சொல்ல சொன்னீங்க நீங்க. ம்.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு இப்படித்தான் சொல்லுடா அப்படின்னு சொன்னேன்.
சரி.
நான் ஒன்னு மறந்துட்டேன் இடையில.
என்ன?
அந்த எடுவட்ட பயலுக்கு சப்ப வாயி.
சரி
நான் போய் வெங்காயம், நல்ல வெங்காயம், நாட்டு வெங்காயம், வெங்காயம் சூப்பர் வெங்காயம்னு சொல்லிட்டேன்.
சரி.
இவன் போய் வெள்ளை பூண்டு விற்க போனவன் எடுவட்ட பையன் பொக்க வாயின்றதை மறந்துட்டேன்.
என்ன சொன்னா? சரி.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டுன்னு சொல்லுறான்னா அவன் அடுத்த நாள் அடி வாங்கிட்டு வந்து ரத்தக்கரையோட நிக்கிறான். வெள்ளை பூண்டுன்னு சொல்றதுக்கு மேல எடுவட்ட பையன் வெள்ளை
ஏய், என்னடா அப்படி இப்படி சொல்ற?
ஊருக்காரங்க எல்லாம் சேர்த்து ரத்த கரையோட அனுப்புனாங்க.
உன்னையுமா அடிச்சு விட்டாங்க?
என்ன அடிக்கல, நல்ல வேலை.
ஏன்?
என்னடா ஆச்சு மச்சான், நீ சொன்ன மாதிரி தான்டா வித்தேன்.
சரி.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு இருந்தாண்டா சொன்னேன், எங்க ஒரு டைம் சொல்லுடான்றேன். சொப்ப வாயே வெள்ள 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 கொன்னுட்டாங்க ஆளை.
ஐயோ.
என்னத்த பண்றது, ஒரு கலைஞனா இருந்து அடி வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி இருக்கட்டும், உங்களை பாக்குறதுக்கு தான் வந்தேன்.
சரி.
அம்மா வரும்போது என்னமோ கேட்டல,
அப்படியா? இல்ல பஸ்ல வந்தீங்களா ரயில் வந்தீங்களான்னு கேட்டேன்.
அப்படி கேட்டல, பஸ்லயும் வரல ரயிலே வரல, ஒரு சிறப்பு வாகனத்துல வந்தேன்.
ஆமா. வேற எதுல வந்து? சிறப்பு வாகனம்.
ஆமா நல்லா தான் வந்துட்டு இருந்தது.
என்ன வாகனம்?
இவங்கெல்லாம் பார்க்கவும் தெரித்து ரெண்டா விழுந்துருத்து.
அப்படி என்ன வாகனம்?
ஆமா வேண்டேன், பஸ்லயும் வரல மாமி, நான் ரயில்லையும் வரல மாமி, வேற எதுல வரல நொங்கு வண்டியில வந்தேன் மாமி, நானும் நொங்கு வண்டியில வந்தேன் மாமி, மாமி நொங்கு வண்டியில வந்தேன் மாமி, நானும் நொங்கு வண்டியில வந்தேன் மாமி.
சரி சரி தம்பி, வேற எதுல வந்தீங்க? ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் அத்தை பெத்த அழகு திருமகனே. சொல்லுங்க மருமகனே, என் அத்தை பெத்த அழகு திருமகனே.
ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, நேக்கு ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, நேக்கு ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி.
சரி, வேற என்ன தண்ணி வேணும்?
6 மாசம் கேப்புல சேர்த்து வச்சு எல்லாரும் குமுக்கு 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 குமுக்குன்னு அட்டி என்ன இப்படி பட்டையை பிரிக்குது? நீ மட்டும் என்ன செய்வன பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கே, என்ன விஷயம்? மூஞ்சியை பத்திலாம் முட்டை புசுக்கு மூத்தம் புடிச்ச மாதிரி. வீட்டுக்கு அவங்க வந்துருச்சு. நேக்கு அதெல்லாம் பிடிக்காது. நேக்கு என்ன தெரியுமா பிடிக்கும்?
என்ன பிடிக்கும்?
உங்க கொல்லப்புறத்துல இருக்கு இல்லையா மாமா, திரும்பி பத்திரமா செக் பண்ணுவோமா?
கொல்லப்புறத்துல என்ன இருக்கு? ஏய், என்ன கொல்லப்புறத்துல என்ன இருக்கு? என்ன
ஓ காட்.
என்னது? என்னென்ன நீங்க என்னென்ன பாத்துட்டு சிரிச்சுட்டு இருக்கீங்களா? என்ன பட்டு வேட்டி எடுக்கட்டுமா கத்தரி வேட்டி எடுக்கட்டுமா? பட்டு வேட்டி எடுக்கட்டுமா கத்தரி வேட்டி எடுக்கட்டுமா? பட்டு வேட்டி எடுக்கட்டுமா கத்தரி வேட்டி எடுக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் அத்தை பெத்த சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, என் அத்தை பெத்த.
மாமே
என்ன பிடிங்க?
அவன விடாதே, அவன விடாதே. அந்த ஆளு கொலையா கொன்றுவேன்.
இல்ல எனக்கு இது தேவைப்படுது. எனக்கு பாவடைக்கு நாடா
இல்ல இல்ல இல்ல, உங்க தேவை பாவாடைக்கு பாவாடைக்கு எதுக்கு எது தேவைப்படுது? தேவைப்படுது.
நீ நல்லா நீளமா இருக்கே, என்னன்னு தெரியல. இது உள்ள இருந்து வருது வருது.
நீளமா இருக்கா? இல்ல
ஏடாம்பி உள்ள என்ன இவ்வளவு நெட்டுமா சொல்லு. என்ன மாமி என்னடாம்பி எனக்கு
இழுத்துறாதீங்க இழுத்துறாதீங்க இழுத்துறாதீங்க.
எனக்கு தானே கொண்டு வந்தேன்.
இது வந்து கேபிள் டேட்டா.
என்னது
டிவி போடுவேன், டிவி போடுவேன்.
இதுக்குள்ள ஓடுது?
ஆமா, என்னடா என்னென்னமோ
மேஜிக்கலாம் என்னடா மேஜிக்கலாம் இப்போ இந்த வருஷத்துல மேஜிக்கலாம் ஆரம்பிச்சாச்சு.
இங்க பிடிச்சி இல்ல, இங்க வந்துருச்சு. This is a magic மாமி.
அப்படியா?
உங்களை பார்த்தாலே
வேற எதையும் பிடிச்சிடாதீங்க, வேற எதுவும்
இப்ப பூ வந்துச்சு, இன்னும் பிடிங்க வேற ஏதாவது.
வேணாம் வேணாம் வேணாம்.
சரி இருக்கட்டும். என்ன கேட்டிய?
இப்பதான் வந்திருக்கிறாங்க. ரொம்ப நாளா கொரோனாவுல ரொம்ப இதுல போய்
சரி, என்ன படுத்து போயிருச்சு.
என்னடா இது?
இதை பிடிச்சிடாத பிடிச்சிடாத, பத்திரமா வச்சுக்கோங்க. கட்டி வச்சிடவா? ஏ இழுக்காதே, வந்துடும். ரொம்ப அப்புறம் உங்களுக்கு ப்ராப்ளம், அப்புறம் நான் பொறுப்பேற்க முடியாது.
எங்க பாப்போமே.
இல்ல இல்ல இல்ல, வேணாம், நீ இன்னும் கொஞ்ச நேரம் போட்டு மாமி, என்னைய கொலையா எடுத்துறாதீங்க.
சரி ஆமா.
என்ன கேட்டியா? பட்டு வெட்டி கதற வெட்டியா? நேக்கு அதெல்லாம் பிடிக்காது.
ம்
நேக்கு என்ன தெரியுமா வேணும்? கோணி சாக்கு போத்து மாமி, உங்க வீட்டு பொண்ணு சாக்கு போத்து மாமி, மாமி பொண்ணு சாக்கு போத்து மாமி, உங்க வீட்டு பொண்ணு சாக்கு போத்து மாமி.
நானும் வந்ததுல இருந்துங்க அது வேணுமா இது வேணுமா இது வேணுமா அது வேணுமாலாம் கேட்டுட்டேன். ஒண்ணுமே வேணாங்கிறப்பல. ஆப்பிள் பழம் வைக்கட்டுமா திராட்சை பழம் வைக்கட்டுமா? ஆப்பிள் பழம் வைக்கட்டுமா திராட்சை பழம் வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, ஏன் அத்தை பெத்த அழகு மருமகனே. சொல்லுங்க மருமகனே, ஏன் அத்தை பெத்த அழகு மருமகனே.
ஆப்பிள் பழம் வேண்டாம் மாமி, நேக்கு காஞ்சி போன வத்தி பூணு சுருங்கி போன் திராட்சை போல வேண்டாம் மாமி, நேக்கு அதெல்லாம் பிடிக்காது.
ஏய் என்னது சுருங்கி போனாவா? சரி வேற என்ன பிடிக்கும்?
I am coming from foreign return. ஐயோ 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 ஐயோ, கொலையா கொன்னுட்டேன். டேய் டேய் டேய், சத்தியமா இனிமேல் ஃபாரின்னு சொல்ல மாட்டேன்டா, படுவாய் பையல. டேய் டேய், ரொம்ப நாள் கழிச்சு வந்தேன்டா. எங்க குடும்பத்துக்கு ஒரே ஒரு ஆளுடா. பாருன்னு சொல்ல மாட்டான்டா. என் ஜென்மத்துல சொல்ல மாட்டான்டா. பட்டிக்காட்டுல இருந்து வந்திருக்கேன்டா. கம்பியை பிடிச்சிட்டு வந்து அடிக்க வர்றாய்யா. ஐயோ மாட்டுக்கடா எடுவட்ட பிள்ளை செத்திர எத்திர போறேன்டா. இந்த ஊர்ல வந்து நான் ரொம்ப நாள் கழிச்சு கச்சேரி நல்ல மனுஷியை கொடுத்துருக்காங்க. என்னைய கொலை பண்ண பாக்குறேன். டே இவன் யாரா செலுத்தவர? டே இல்ல மாமா, புல்லு தெரிஞ்சானடா கொஞ்ச நேரத்துல. ஐயோ போங்கடா, யாராவது வந்து மாட்டி விடுங்க, என்னைய கொன்றாங்க போல தேடுவாடா. நீங்க ஏதாவது
நீ ஃபாரின் ஸ்டைல்னு சொன்னியா, அப்ப இதுதானா அது? உன்னை அடிக்க வேற என்ன பண்ணுவாங்க?
உங்களை யாரு கேபிள பிடிச்சிருக்க சொன்னா?
என்னடா அது?
உங்களை யாரு கேபிள பிடிச்சி நான் சொன்னல இழுக்காது இழுக்காது. என்ன மாமா சிரிக்க நிக்க மாட்டேங்குதடா எடுவட்ட பேருல. என்னடா ஆஸ்பத்திரியில பிரசவ வார்டுல நிக்கிற மாதிரி ஆக்கி விட்டீங்களடா. மாட்டிட்டீங்களடா மாமா. நான் சொல்ல மாட்டேன்டா, பாரியில இருந்து சத்தியமா இல்லடா. போடா, நீ நல்லா இருப்ப போடா. உன்னை பார்த்தா பயமா இருக்கு, புடிங்கிட்டு அடிச்சிருவான் போல. மாமி
டேய் ஒழுங்கா முதல்ல கட்டு முதல்ல நீ கொண்டா, இங்க கொண்டா, இத கொண்டா. ஏய் கட்டுறா, எதையா கட்ட வர? இல்ல இவன் ஒரு முடிவுல தான் வந்திருக்கான் போல தெரியுது. இது என்னடா அம்பி? ஏய் அப்புறம் நீ அடி வாங்கிட்டு போற பாத்துக்க.
இல்ல மாமி கத்து, நான் நல்லா கட்டுவேன் கட்டுவேன்.
என்னத்த
இத முடிச்சு போடு.
என்னடா அது? என்ன நாக்குல அது புண்ணா?
இல்ல இல்ல
எங்க நீட்டு பாப்போம். எங்க இன்னொரு வாட்டி நல்லா நல்லா. என்ன நான் பாக்கடா ஒழுங்கா. ஏய் என்னடா அது? ஏய் என்ன? ஐயோ என்னடா அளவே இல்லாம இருக்கு.
வேணாம்,
போடா, எங்களை உள்ள போய் சொல்லுங்க மாமி.
நீ ஒழுங்கா இது பண்ண. அப்புறம்
கம்பியை பிடிச்சிட்டு அடிச்சிட போறேன். என்ன கேட்டியா? பழம் கேட்டீங்களா? எனக்கு அந்த பழமெல்லாம் பிடிக்காது.
சரி,
எனக்கு என்ன பழத்துன்னு சொன்னா எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு.
என்ன
அந்த சந்தேகத்தை தீர்த்துருவோமா?
தீர்த்துருவோமே.
யார்கிட்ட கேட்கலாம்?
அண்ணன் கேளுங்க.
உனக்கு தான் புதுசா குழந்தை பிறந்திருக்கு, வாழ்த்துக்கள். நீங்க அப்பாவாயிட்டீங்க. எப்படியா நீங்க என்ன பண்ணீங்க? என்ன என்ன பண்ணீங்க? அப்பா ஆகுறதுக்கு எப்படி உழைக்கணும் அதுக்கு சொல்லித்தாங்க. 3 வருஷத்துக்காக ட்ரைனிங் எடுத்தீங்களா? ஊதி ஊதி எடுத்தீங்களா? இது ஊதுனா வந்துருமா? சரி ரைட்டு. எனக்கு ஒரு சந்தேகம். திராட்சை பழம் இருக்குல்ல, திராட்சை பழம், அதுல வந்து 2 வகை திராட்சை பழம் இருக்கு. கருப்பு திராட்சை இருக்கு, பச்சை திராட்சை இருக்கு. உங்களுக்கு எது பிடிக்கும்?
கருப்பு.
ஆளும் கருப்பு, வச்சிருக்க சாமானும் கருப்பு, திராட்சையும் கருப்பு. அதுல 2 வகை இருக்கிறது. கொட்டை உள்ளது இருக்கு, கொட்டை இல்லாதது இருக்கு. உங்களுக்கு எது பிடிக்கும்?
கொட்டை இல்லாதது.
ஆமா கொட்டை. ஆமா கொட்டை. மாமி நேக்கு அதெல்லாம் பிடிக்காது.
சரி, என்ன பிடிக்க?
நேக்கு என்ன தெரியுமா பிடிக்கும்? மம்பளம். எனக்கு மம்பளம், மம்பளம், எனக்கு மம்பளம்.
என்னடா அம்பியாச்சு?
ஜூஸ் போட்டா அதனால மாம்பழம் தான் போதும் மாமி. எனக்கு மாம்பழம் தான் போதும் மாமி. மாமே மாம்பழம் தான் போதும் மாமி. ரெண்டு ரெண்டு மாம்பழம் தான் போதும் மாமி.
அம்பி, நான் ரெண்டு ரெண்டு உள்ள வச்சிருக்கேன்.
சொல்லுங்க. ரெண்டு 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 வச்சிருக்காளா? நீ என்ன இத்தனை படுக்க போட்டு வச்சிருக்க?
அம்பி, புதுசா கைப்படாம எதுவுமே போட உங்களுக்காண்டி.
ஓ கைப்படாம சொல்லுங்க. எனக்காண்டியா?
ஆமா, பொத்தி பொத்தி வச்சிருக்கேன், பாதுகாத்து வச்சிருக்கேன்.
ஐயோ என்ன பொத்தி பொத்தியா? ஐயோ
ஏய் என்னடா?
இல்ல என்ன வச்சிருக்கல அப்படி கூப்பிடுங்க.
கூப்பிட்டுறவா? ம், சின்ன பொண்ண அழைக்கட்டுமா, பெரிய பொண்ண அழைக்கட்டுமா? சின்ன பொண்ண அழைக்கட்டுமா, பெரிய பொண்ண அழைக்கட்டுமா? சின்ன பொண்ண அழைக்கட்டுமா, பெரிய பொண்ண அழைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, ஏன் அத்தை பெத்த அழகு திருமகனே. சொல்லுங்க மருமகனே, ஏன் அத்தை பெத்த அழகு திருமகனே.
நாராயணா கோவிந்தா ஹரஹர கோவிந்த ரமணா உந்தன் திருவடி சரணோ. ஸ்ரீஹரி கோவிந்த
ஏய் அம்பி, அம்பி இந்தாடா. டேய் டேய், என்னத்தடா பார்த்து பயந்த நீ? டேய் பயமா இங்க என்னடா அது? டேய் ஏன்டா அப்படி அழுகுற?
பாருங்க அவரு. ஐயோ
டேய் என்னத்தடா பார்த்து பயந்த?
அவரை பாருங்க.
என்னண்ணே?
ஆத்தி
அட என்னடா அம்பி உனக்கு ஆச்சு? ஏய் என்னத்தடா பார்த்து அரண்டா? என்னத்த பார்த்து அரண்டா?
ஏதோ விசித்திரமா காணாததை ஏதோ கண்டுபிட்டேன். ஆளு ஒரு மாதிரி ஒரு நடிகை போய் வந்திருக்கேன், என்னன்னு தெளிவா கேட்டு.
என்னடா என்னத்தடா பார்த்து பயந்த சொல்லுடா. வாய வேற பார்க்க பார்க்க. டேய் டேய் எரும மாடு சொல்லி தொலைடா. என்னத்தடா பார்த்து பயந்த? ரெண்டு பிள்ளைகளை பார்த்து எவ்வளவு அழகு. என்னத்தடா பார்த்த இங்க? டேய் சொல்லுடா.
கச்சேரிக்கு வரும்போது கூட முடியல, களை எடுக்க போய் இப்படி ஆயிடுச்சடா.
ஏய் கேளு,
வேணாம். பொண்ணா பெற்று வச்சிருக்க பொண்ணு
எவ்வளவு அழகு. என்னடா மூத்த பொண்ணு?
பொண்ணு பெற்றிருக்க. மூத்த பொண்ணை பார்த்தேன், இந்த மாதிரி ஒரு கிரைண்டர் நான் பார்த்ததே கிடையாது. ஐயோ,
என்னடா அம்பி,
5 கிலோவுக்கு 10 கிலோவே போட்டு அடிக்கலாம் போல இருக்கு.
என்னடா அம்பி சொல்ற?
நிக்காம ஓடு, சட்டார் மட்டார் பட்டார் தடார்.
சரி மூத்த பொண்ணு வேணாம்.
ஆத்தாடி, சின்ன பொண்ணை பார்த்தேனே, ஆத்தாடி மூக்கு மூலியமா நாக்கு தங்கி போய் கிடக்க.
ஏய் என்ன அது எவ்வளவு அழகு? ஆமா. ஏய் போமுட்டோடவா?
எனக்கு பிடிக்கல, பொண்ணுங்களை விடுங்க.
சரி சொல்லுடா அம்பி.
மாமி அங்க பாருங்க அவரு.
ஆமாடா அம்பி, என்ன அண்ணன் எப்படி வாசிக்கிறாரு?
ஐயோ ஐயோ ஐயோ,
டேய் இந்தாடா, என்னடா இங்க பாக்க சொல்லிட்டு என்னடா அழுகுற மறுபடியும்?
பொண்ணா பெத்து வச்சிருக்க.
என்னண்ணே இப்படி இருக்கிறானே, என்னண்ணே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, என்னண்ணே அழுகுறாப்லையே என்னன்னு கேட்டா தானே.
ஆத்தி என்ன பண்ண,
என்ன
களை எடுக்கிற இடத்துல கஞ்சி கொடுத்ததாடா இப்படி இருக்கு.
ஏய் உனக்கு என்னதான் வேணும் இப்ப?
மாமா
என்ன?
உள்ள போனேன் மாமா, உங்க பொண்ணு உச்சிட்டா. புரியல, உச்சா இல்ல மூதேவி. உத்திட்டா, உட்கார்ந்து இருந்தா, சுத்திட்டா, தூக்கிட்டா.
ஐயோ என்னது, என்ன நடந்துச்சு? புள்ள உயிரோட இருக்கான்னு பாருங்க ரெண்டு பிள்ளையும்.
மாமா உள்ள போனேன் மாமா, பொண்ணு உத்திட்டா, இட்லிட்டா. இவன் இட்லி வித்தைங்கிறான்.
இட்டு தூக்கிட்ட அவரு பயங்கர பொண்ணெல்லாம் பிடிக்கல மாமி நேக்கு.
என்னடா? ஏ சரி, வேற இங்க உள்ள பொண்ணு யாராவது பார்த்து.
இல்ல இல்ல எனக்கு அப்படி ஒண்ணும் தெரியல.
ஏன் சரி, வேற பொண்ணு உங்க மனசுல யாராவது வேற பொண்ணு இல்ல?
மாமா வேற ஆத்தா சீ ஏமாத்திட்டு ஓடிட்டாளுங்க.
சரி, ஆமா ஆமா.
இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
சரி,
100 ஆண்டு காலம் வாழ்க, பல்லாண்டு காலம் வாழ்க, நீடூடி வாழ்க, நினைச்ச மாதிரி வாழ்க, மனசார வாழ்த்துறேன்.
தொட கும்பிடு கும்பிடு. சரி, ஓகே.
இருக்கட்டும், பொண்ணுங்களை வேணாம் மாமி.
ம், வேணாம். நான் சொல்லுடாம்பி.
மாமா வேற ஆத்துல இல்ல,
ஆமாடாம்பி, மணி அடிக்க போயிருக்காரு.
மணி அடிக்கத்தான் ஆள் இல்ல. மாமி உங்களை பார்க்க எனக்கு வர்றது பாட்டு, மூத்திரம் இல்ல, கீழே குனிஞ்சு பாக்குறேன்.
என்ன வருது? பாட்டா?
பாட்டு பாடட்டுமா?
பாடுறாம்பி.
நிலா காயுது நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமன் விடும் பானம், தூக்க வல்ல மாமி, தூக்க வல்ல மாமி, தூக்கி கொஞ்ச
அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன். மருமையனா அடக்கொடமா கூப்பிட்டு வச்சு உனக்கு என்னடா வேணும், அது வேணுமா இது வேணுமா கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்னடா பண்ண இப்ப?
இது தப்பா? நான் என்ன தப்பா பேச?
எல்லாரும் வேற வாசிக்கிறீங்க. ஜானண்ணா என்னண்ணே
என்னம்மா என்ன தப்பா, என்ன தப்பா கேட்ட, என்ன தப்பா கேட்ட?
என்னது என்ன தப்பா கேட்டியா?
அப்படி தூக்க வரல தூக்கி காமிச்சிட்டேன். இதுல என்ன இருக்கு, இதுல என்ன தூக்கி காமிக்க சொன்ன?
ஏய், என்னது தூக்கம் வரல? என்னத்த?
இல்ல மாமி, மாமா கோயில்ல மணி அடிக்கிறாருல, அவர் வெளிநாடு போயிட்டாரு.
ஆமா,
ஆரத்தி தட்டி தந்து நீங்க தான் தூக்கிட்டு இருப்பிய. அந்த தட்டை இனிமேல் எனக்கு வச்சு தூக்கி காமிங்க,
அப்படி சொல்றாம்பி. மரமே அது.
அப்படி நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
சரிடாம்பி.
எனக்கு சின்ன பொண்ணு பிடிக்கல, பெரிய பொண்ணு பிடிக்கல.
சரி, வேற என்ன பிடிக்கும்?
என்னதான் இருந்தாலும் old is old, old is gold.
என்னது? Old is கோல்டா?
ஆமா, பழைய சோத்துக்கும் பச்சை மிளகாய்க்கும் தான்
ஏ மைக்கடாம்பி அது.
டேஸ்ட் சூப்பரா இருக்கும். கருகருன்னு இருக்கு.
ஏய்
சின்ன பொண்ணு வேண்டாம் மாமி, நேக்கு பெரிய பொண்ணு வேண்டாம் மாமி.
சரி, வேற என்ன வேணும்? வேற எந்த பொண்ணு?
என்ன பங்காளியில ஓகே பண்ணிடலாமா? அப்ப அமைதியாவே இருக்கீங்க, நல்லா சோறா கை தட்டி.
டக்குன்னு சொல்லு, டக்குன்னு சொல்லிட்டாம்பி, என்ன பொண்ணு வேணும்?
நீங்க வந்தா போதும் மாமி, எனக்கு நீங்க வந்தா போதும் மாமி. மாமி.